எல்லாருக்கும் வணக்கம். நாங்க ஒரு நெல்மணியை உற்பத்தி பண்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறீங்க. 90 நாள் 120 நாள் வரைக்கும் நாய் பட பாடுபட்டு பாத்தீங்கன்னா ஒரு நெல்மணியை உற்பத்தி பண்றீங்க. அது உற்பத்தி பண்ண நெல்மணி நாங்க எடுத்துட்டு போயிட்டு மண்டியில போட்டா அந்த மண்டியில பாத்தீங்கன்னா நெல்மணியை பாதுகாக்கிறதுக்கு ஒரு தடங்கள் இல்லைன்னு நினைக்க சொல்ல மனசுல அவ்வளவு பெரிய வேதனையா இருக்குதுங்க. ஏன் சொல்றேன்னா, அத்தியாவசியமே இல்லாத சாராயத்துக்கு பாத்தீங்கன்னா இங்க குடோனு போட்டு அதை பாதுகாக்க ஏசி போட்டு அதுக்கு கேமரா செட் பண்ணி அதை பாதுகாக்கிறாங்க. ஆனா ஒரு மனுஷன் உயிரோட வாழ்வதற்கு காரணம் உணவு. அந்த உணவை உற்பத்தி பண்ற விவசாயம் பண்ண நெல்மணிய இங்க பாதுகாக்கிறதுக்கு ஒரு நீர் ஒரு கூடாரம் இல்லைன்னு நினைக்க சொல்ல அவ்வளவு பெரிய வேதனையா இருக்குதுங்க. நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க, நம்மளுக்கு சோறு முக்கியமா சாராயம் முக்கியமான்ட்டு. இங்க ஒவ்வொரு விவசாயம் வெயிலு மழைய பார்க்காத உற்பத்தி பண்றாங்க. அதுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்க சொல்ல மனசுல அவ்வளவு பெரிய வேதனை படுறாங்க.